Om Shanti Didi.
Om Shanti.
Happy வில்லேஜில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் வெல் நோன் பர்சனாலிட்டி, நீங்கள் ஆன்மீகத்தில் நீண்ட நேரம் கடந்திருக்கிறீர்கள். இந்த சீரீஸில் நாம் மனிதர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தேவையான விஷயங்கள் நிறையவற்றை பகிர்ந்து கொள்ளலாம். மேரா Baba அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தீதி?
Didi, what is Mera Baba for you? Personally, how do you experience Mera Baba?
மேரா பாபாவை நீங்கள் எப்படி அனுபவம் செய்கிறீங்க?
Because you see, for me, Baba is everything.
பாருங்க, என்ன பொறுத்தவரை பாபா தான் எல்லாமுமே. ஏன்னா எனக்கு ஒரே ஒரு பாபா மட்டும்தான், வேற யாரும் கிடையாது.
Because only one Baba, none other. I have all relationships and all attainments.
அவரோட தான் எனக்கு எல்லா உறவும், எல்லா செயல்களும்.
So when I say Mera Baba, it includes everything.
அதனால நான் Mera Baba அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாவற்றையுமே உள்ளடக்கிறது.
How do you define Samarpan?
நீங்கள் சமர்ப்பணம் அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க தீதி?
Actually, Samarpan, there are two words in Hindi, Arpan and Samarpan.
சொல்லப்போனா சமர்ப்பணம் என்பது ஹிந்தியில 2 வார்த்தைகளாக பிரிக்கலாம். அர்ப்பணம் மற்றும் சமர்ப்பணம்.
In Bhakti, we used to do Arpan.
நம்ம பக்தியில அர்ப்பணம் பண்றோம். அதாவது கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம்.
Arpanam, Shivarpanam, which means one thing we used to offer to God, fruits, whatever.
இதன் அர்த்தம் என்னன்னா, நான் இறைவனுக்கு அளிக்கும் அர்ப்பணிக்கும் பொருட்கள், பழம் மற்றும் ஏதாவது.
So when we say Samarpan means Sarva Arpan.
ஆனா சமர்ப்பணம்னு சொல்லும்போது சர்வ அர்ப்பணம்.
It means body, mind and
அதன் அர்த்தம் என்னன்னா உடல், மனம் மற்றும் பொருள்.
so thought, words and actions.
அதனால எண்ணம், வார்த்தை மற்றும் செயல்.
So Samarpan means to be able to return to God what He gave as a trustee.
சமர்ப்பணம் என்பதன் அர்த்தம் நான் இறைவனுக்கு அவர் நம்மிடம் எதை ட்ரஸ்டியாக கொடுத்தாரோ அதை திரும்பி அவருக்கு கொடுப்பதாகும்.
Because we say that everything we have is given by God and I am a trustee.
ஏன்னா நம்ம கிட்ட இருக்கும் எல்லாமே இறைவன் கொடுத்ததுன்னு சொல்றோம். நான் அதற்கு ஒரு trustee தான். அதனால சமர்ப்பணம் அப்படின்றது நான் இறைவனுக்கு திரும்ப கொடுக்கிறேன்.
So Samarpan is like I'm returning back to God what He has given to me.
எனக்கு அவர் கொடுத்ததை நான் திரும்ப கொடுக்கிறேன்.
So it's not mine.
அதனால இது என்னுடையது அல்ல.
So to live as a trustee, <clears throat> taking care of that which belongs to God as a trustee is what is called surrender.
நான் அதற்கு ஒரு ட்ரஸ்டியா தான் இருக்கேன். அதாவது இறைவனுக்கு சொந்தமாகிய எல்லாவற்றையும் ஒரு ட்ரஸ்டியாக இருந்து அதை கவனிச்சுக்கிறேன். அதற்கு பெயர் தான் சமர்ப்பணம்.
Baba has created a wonderful yagya, and Baba always this as yagya.
Baba ஒரு அழகான யஜ்யத்தை உருவாக்கியிருக்கிறார். அண்ட் பாபா நமக்கு இந்த டைட்டில் கொடுக்குறாங்க, யக்ய Rakshak. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த யக்ய Rakshak அப்படின்னா என்ன?
So how the role of Yagya Rakshak and what is the role of a PK in
and ஒரு PK அந்த யக்ய Rakshak அப்படிங்கிறதுல அவங்களுடைய ரோல் என்ன?
So it is not an ordinary topic.
இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
<laughs> Not everyone can play the role of being the protector of the yagya.
எல்லோரும் ரட்சகராக, அதாவது யக்ஞத்தை பாதுகாப்பவராக இருக்க முடியாது.
So first of all, I must know what is yagya.
முதலாவதாக எனக்கு யக்ஞம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவது, நான் யக்ஞத்தை நேசிப்பவராக, சிநேகியாக இருக்கணும்.
Secondly, I have to be yagya snehi. I have to be having so much love for the yagya that Baba has created.
எனக்கு யக்ஞத்தின் மேல அளவு கடந்த அன்பு இருக்கணும். Baba உருவாக்கிய யக்ஞத்தின் மீது எனக்கு அளவற்ற அன்பு இருக்கணும்.
And then I have to be cooperative, snehi, and then sayogi.
நான் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நேசிக்கணும், அன்பானவராக மற்றும் சகயோகி உதவியாளராக இருக்கணும்.
Then I need to recognize God, the one who has created this yagya, so that I am able to avail myself.
பிறகு இந்த யக்ஞத்தை உருவாக்கிய இறைவனை நான் அறிஞ்சுக்கணும். அதனால நான் என்னையே அதற்கு கடமைப்பட்டவராக செய்ய முடியும்.
Unless there is commitment, you cannot take the responsibility of protection.
நமக்கு அந்த கடமை உணர்வு இல்ல அப்படின்னா, நான் இந்த யக்ஞத்தை பாதுகாக்கும் பொறுப்பை எடுக்க முடியாது.
Just like a father, has the commitment to protect his family.
அதாவது ஒரு தந்தைக்கு தன் குடும்பத்தை பாதுகாக்கும் கடமை இருக்கிற மாதிரி, இந்த குடும்பத்தை பாதுகாப்பது தன்னுடைய பொறுப்பு அப்படின்ற உணர்வு இருப்பது போல, நாம் நம்மை யக்ஞ சிநேகி, யக்ஞ சகயோகி மற்றும் நம்மை சிறந்த பிராமணராக கருதும் போது, Shiv Baba தான் இந்த யக்ஞத்தை உருவாக்கியவர், நிறுவியவர் அப்படின்னா கூட இந்த யக்ஞத்தை பாதுகாப்பது பிராமணர்கள் தான்.
That is his responsibility. So when we identify ourselves to be Yagya Snehi, Yagya Sahayogi, and we are Pakka Brahmins. Even though Shiv Baba established this Yagya, the protectors of the Yagya are Brahmins. Not everybody can play the role of Yagya Rakshak.
okay, எல்லோரும் இந்த யக்ஞ ரக்ஷகர் அப்படின்ற பங்கை செய்ய முடியாது.
Only Pakka Brahmins, the one who follow all the principles, follow the footsteps of Brahma Baba, can become the protector of the Yagya.
பக்கா பிராமணர்களாக இருப்பவர்கள், அதாவது எல்லா கொள்கைகளையும் பின்பற்றி Brahma பாபாவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்கள் தான் இந்த யக்ஞத்தை பாதுகாப்பவர்களாக இருக்க முடியும்.
It is a, <clears throat> and once I become,
ஒரு முறை இதை தொடங்கினா நான் நேர்மையாக இருக்கணும், விசுவாசமாக இருக்கணும், கீழ்ப்படிதல் உள்ளவராக இருக்கணும்.
first of all, I need to be honest, I need to be loyal, I need to be obedient to the Yagya Father, and I need to follow them every footsteps.
யக்ஞத்தின் தந்தைக்கு மற்றும் அவருடைய ஒவ்வொரு அடிச்சுவடையும் நான் பின்பற்றி நடக்கணும். அப்போதான் இந்த பொறுப்புணர்வு எனக்கு இருக்க முடியும்.
Only then, I feel my responsibility.
இந்த கேள்வி கொஞ்சம் வித்தியாசமானது.
This question is, how do you define Yagya?
உங்களை பொறுத்த வரைக்கும் யக்ஞம் அப்படின்னா என்ன? இந்த செவறுகளும் சீலிங்குமா யக்ஞம்?
Is Yagya these walls and doors? No, actually Yagya, the literal meaning is fire, sacrificial fire.
இல்ல, சொல்லப்போனா உண்மையாக யக்ஞம் என்பதன் உண்மையான அர்த்தம் நெருப்பு, அக்னி, தியாக அக்னி.
Why Baba called in the beginning?
Baba இதை ஏன் அவ்வாறு அழைத்தார்?
Later on it was named as Om Mandali, and then after that Brahma Kumaris University and all that.
பின்னர் ஓம் மண்டலி அப்படின்னு அழைக்கப்பட்டது, பெயரிடப்பட்டது. அதன் பின்னால் பிரம்மா குமாரிகள் ஆன்மீக பல்கலைக்கழகமாக அழைக்கப்பட்டது. ஆனா முதன் முதலில் இது யக்ஞம் என்றுதான் கூறப்பட்டது.
In the beginning it was called Yagya because it was a
ஏன்னா இது மக்களுக்கு அவர்களுடைய உடல், மனம், பொருள் எல்லாவற்றையும் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு விதமான வாய்ப்பை கொடுத்தது.
kind of an opportunity for people to make use of their body, mind and wealth in order to uplift humanity.
மனிதர்களை, மனித இனத்தை மேம்படுத்துவதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக கருதப்பட்டது.
Usually, Yagya is created in the world for purification.
பொதுவாக உலகத்துல யக்ஞம் என்பது தூய்மைப்படுத்துவதற்காக உருவாக்கப்படுது.
That is why they put all types of sesame, rice, and they chant some kind of mantras throughout.
அதனால தான் அவங்க எள், அரிசி, நெய் போன்றவற்றை அதுல போடுவாங்க மற்றும் பலவிதமான மந்திரங்களை உச்சரிப்பாங்க.
So Baba created a committee of 8 sisters,
முழுவதும் ஒரு விதமான மந்திரங்களை உச்சரிப்பாங்க. Baba சகோதரிகளை கொண்ட ஒரு குழுவை முதல்ல உருவாக்கினார் மற்றும் அவருடைய ஸ்தூல மற்றும் அசையும் சொத்துக்கள் எல்லாவற்றையும் அதற்காக அர்ப்பணித்தார்.
and he surrendered all his physical and movable property to the Yagya. That means the committee of 8 sisters.
அந்த 8 சகோதரிகள் கொண்ட குழுவின் மூலமாக இது பாலனை செய்யப்பட்டது.
And then through that, sustenance was given to those who came.
வருபவர்களுக்கு இந்த 8 சகோதரிகள் மூலமாக இந்த பாலனை கொடுக்கப்பட்டது.
So it is a Yagya is
அதனால யக்ஞம் என்பது தியாகம் அல்லது அர்ப்பணம் செய்யும் இடம்.
a place where you sacrifice.
நான் யக்ஞத்தை இறைவனுடைய திட்டம் அப்படின்னு சொல்லலாமா?
So can I also say Yagya as God's plan, God's
இறைவனுடைய பிளான்
இல்லை,
No.
அப்படின்னு சொல்லலாமா?
It's Yagya is a pure sacrificial place.
யக்ஞம் என்பது ஒரு அர்ப்பணிக்கக்கூடிய இடம்.
நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை ஒரு நல்ல தகுதியுள்ள முறையில உபயோகிக்கக்கூடிய ஒரு இடம்.
Where you make use of what you have in a worthwhile.
Thank you, Didi. So,
Usually in Laukik world, they create yajna for two reasons.
பொதுவாக லௌகிக உலகத்துல யக்ஞம் என்பதை 2 காரணங்களுக்காக உருவாக்குவாங்க. ஏதாவது இயற்கை சீற்றம் ஏற்படும் போது, மழை இல்லாம இருக்கலாம்.
When there is natural calamity, no rain, they yajna, rain.
அப்போ அவங்க யக்ஞத்தை மழையை வேண்டி உருவாக்குறாங்க. இல்ல அதிகமான மழை இருக்கும்போது அவங்க இந்திரனிடம் இந்த மழையை நிறுத்துவதற்காக வேண்டுவாங்க.
Or when there is too much rain, they goddess Indra to stop the water.
அதாவது ஒரு முறை.
That is a custom. So it is connected with elements of matter, connected with using what we have.
இது இயற்கையின் தத்துவங்களோட சம்பந்தப்பட்டதாக இருந்தது. அதாவது நம்மிடம் இருப்பதை தியாகம் செய்வதற்கானதாக இருந்தது. அதனாலதான் அவங்க ஸ்வாஹா ஸ்வாஹான்ற வார்த்தை உச்சரிக்கிறாங்க.
Sacrifice. That is why they chant the word swaha, swaha.
அதன் அர்த்தம் நான் தியாகம் செய்கிறேன், நான் தியாகம் செய்கிறேன், அர்ப்பணிக்கிறேன்.
It means I sacrifice, I sacrifice.
அதனால அந்த அர்ப்பணிப்பு தான், அந்த தியாகம் தான் இந்த 1936 நம்முடைய இயக்கம் நிறுவனம் தொடங்கியதன் காரணமாக இருந்தது.
It is through that sacrifice our organization started in 1936, and later it got expanded.
பின்னால் அது பலவிதமாக விரிவடைந்தது.
Thank you. How Meera Didi practice soul consciousness?
Meera Didi எப்படி ஆத்ம அபிமான நிலையை பயிற்சி செய்கிறாங்க?
Can we know that?
No, there are different because there are 7 stages of the soul consciousness.
இல்லை, ஏனென்றால் பல வழிகள் இருக்கின்றன. ஆத்ம உணர்வுக்கு 7 நிலைகள் இருக்கு.
So, of course, our first lesson is soul, and our last lesson also to be a soul.
நிச்சயமாக நம்முடைய முதல் பாடமானது ஆத்மாவாக உணர்வது. அதே போல நம்முடைய இறுதி பாடமும் நம்ம ஒரு ஆத்மாவாக உணர்வது.
But practice of implementation of soul consciousness different from the beginning at the end.
ஆனால் ஒரு ஆத்ம உணர்வை பயிற்சி செய்வது என்பது வித்தியாசமானது. முதலிலிருந்தே இறுதி வரை இது ஒரு தடையற்ற பயிற்சி.
So it is an non-stop practice, ongoing practice.
நான் அதை ஒரு இந்த 50 வருடங்களாக ஞானத்துல இருக்கேன், அதனால நான் ஆத்ம உணர்வுடையவராக இருக்கிறேன் அப்படி சொல்ல முடியாது.
We cannot say, I am in knowledge for 50 years, I have become. You may know you are a soul, accept you are a soul, but
உங்களுக்கு நீங்க ஆத்மான்னு தெரியும், நீங்க அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனா ஒரு ஆத்மாவாக இருப்பது அப்படின்றதற்கு பயிற்சி வேணும்.
be a soul.
அதனாலதான் பாபா சொல்றாரு, தங்கள் ஆத்மா என்ற விழிப்புடன் இருங்க.
That is why Baba says you are only aware of your soul consciousness.
இப்போ அதன் சொரூபமாக நீங்க மாறுங்க.
Now you can become embodiment.
அதாவது இந்த தேகத்தின் உணர்வு முற்றிலுமாக விடுபட்டுடணும்.
That means the consciousness of the body deleted to such an extent it never existed.
அதாவது அதன் சுவடே தெரியாத அளவிற்கு அதிலிருந்து வெளிப்பட்டுடணும். அதை மற்றும் Brahma Baba இவ்வாறு பயிற்சி செய்தார்.
Brahma Baba practiced that.
நம்ம அனைவரும் கூட இரவு பகலாக அதை பயிற்சி செய்கிறோம்.
We are all practicing day and night in different stages.
பல பல வித்தியாசமான விதங்கள்ல நான் சொன்னது போல அதற்கு 7 நிலைகள், ஆத்ம உணர்வுல 7 நிலைகள் இருக்கின்றன.
As I said, there are 7 stages of soul consciousness. During the day, according to the action we have to choose that stage.
ஒரு நாள்ல நாம செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப, வினைகளுக்கு, அதாவது செயல்களுக்கு ஏற்ப நாம் அந்த நிலைகளை தேர்ந்தெடுத்து செய்யணும்.
Not always you can practice the same stage.
Okay. Didi, is
நிராகார நிலையும் தேகி அபிமானி நிலையும் ஒன்றா இல்லை வேறா?
Nirakari stage and Dehi Abhimani stage the one or different?
இவை இரண்டும் ஒன்றல்ல.
It's different, totally different. Nirakari is the highest stage.
நிராகாரி என்பது மிக உயர்ந்த நிலையாகும்.
Dehi Abhimani is the very beginning.
தேகி அபிமானி என்பது ஆரம்ப நிலையாகும்.
Okay, so Dehi Abhimani is...
Yeah.
தேகி அபிமானி ஒரு முதல் ஆரம்ப நிலை, தங்களை ஒரு உடலிலிருந்து தனிப்பட்டதாக கருவது.
No, it's just beginning, separating yourself from the body. It is learning alphabet A.
Okay, so Nirakari stage is sitting in...
Is the highest stage of soul consciousness.
நிராகாரி என்ற நிலை மிகவும் உயர்ந்த நிலை.
Okay.
What is the practice, or if you can share your experience of Amrit Vela, that will be inspiring.
Didi, நீங்க உங்களுடைய அமிர்த வேலையினுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
Of course, one of the passion I always had in my Brahmin life when I came was Amrit Vela meditation, and I always gave importance to Amrit Vela, and especially I got inspired through Mama's life story that how she was able to attain Karmateet state very early before anybody else, before she could wake up at 2 o'clock in the morning.
நிச்சயமாக என்னுடைய பிராமண வாழ்க்கையில எனக்கு மிகவும் ஆர்வமாக இருந்தது. முதலில் நான் வந்தபோது அமிர்த வேலை தான். அமிர்த வேலை தியானம் தான் நான் அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் எப்பவுமே கொடுத்துட்ருந்தேன். குறிப்பாக எனக்கு மம்மாவின் வாழ்க்கை கதை ஒரு தூண்டுகோலாக இருந்தது. அதாவது அவங்க மற்றவர்கள் யாருக்கும் முன்னாடி எப்படி கர்மாதீத் நிலை அடைஞ்சாங்க. அவங்க காலை 2 மணிக்கு எழுந்துப்பாங்க.
So I always have that passion to spend that morning time, 3 to 5, in silence, in Baba's remembrance, but experiencing different stages.
அதனால எனக்கு காலை 3லிருந்து 5 வரை அமைதியில் பாபாவின் நினைவுல இருப்பது எப்பவுமே ரொம்ப ஆர்வமா இருக்கும். நான் வேறு வேறு நிலையை அனுபவம் செஞ்சேன். ஏன்னா என்னுடைய சுய ஆர்வத்துடன் இதில் எனக்கு மிக ஆர்வம் இருந்தது.
And because it is my passion and my own personal interest, I never get sleepy and I never miss my Amrit Vela, no matter what time I sleep at night.
எனக்கு தூக்கம் வந்ததே கிடையாது. என்னுடைய அமிர்த வேளையை நான் இரவு எத்தனை மணிக்கு தூங்க சென்றாலும் என்னுடைய அமிர்த வேளையை நான் தவற விடுறது கிடையாது. என்னுடைய அமிர்த வேளை தியானத்தை நான் எப்பவுமே ரொம்ப அனுபவம் செய்வேன்.
But I always enjoy my Amrit Vela meditation.
சந்தோஷமாக இருக்கும்.
புதுசா வந்திருக்கக்கூடிய பிகேஸ்க்கு அவங்களுடைய அமிர்த வேலாவை enjoy பண்றதுக்கு டிப்ஸ் என்ன?
What tip, what will you give for new BKs to enjoy Amrit Vela as you do?
அவங்க அந்த நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.
No, they should recognize the importance, what happens at that time, what benefit do I get that I will not be able to get at other time during the day.
அந்த நேரத்தினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணும். என்ன லாபம் கிடைக்குது, மற்ற நேரத்துல எனக்கு கிடைக்காத லாபம் அந்த நேரத்துல என்ன கிடைக்குது அப்படின்றத உணரணும்.
For example, at that time, God is available in his Bholanath form, Lord of Innocence.
உதாரணமாக அந்த நேரத்துல இறைவன் போலாநாத்தாக எனக்கு காத்துட்டு இருக்காரு. குற்றம் குறை இல்லாத இறைவன் எனக்காக காத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம்.
You can take whatever he wants. We say, Baba has said, all the treasure store is open, no lock and no key.
நாம சொல்றோம், பாபா சொல்றாரு, சேர்த்து வைத்திருக்கும் பொக்கிஷம் எல்லாமே திறந்திருக்கு, அதற்கு பூட்டு சாவி கிடையாது.
So you can grab whatever you want.
அதனால நீங்க என்ன வேணுமோ அதை எடுத்துக்கலாம். மற்றும் இரண்டாவதாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று, நமக்கு அந்த நேரம் இறைவன் நமக்காக ஒதுக்கப்பட்ட நேரம், நமக்கு ஒதுக்கப்பட்ட நேரமாக இருக்கு.
And secondly, one thing we need to realize is it is an appointment time from God. God has given me appointment to meet me at that time.
இறைவன் எனக்கு appointment கொடுக்கிறாரு. அவரை சந்திக்க அந்த நேரத்துல இறைவன் எனக்கு appointment கொடுத்திருக்கிறார்.
So if I am aware of that, I will not want to disappoint God.
எனக்கு அது புரிஞ்சிருந்தா நான் இறைவனை ஏமாற்ற விரும்ப மாட்டேன்.
You know?
சரிதானே?
Didi, Murli.
திதி, அடுத்து முரளி.
When it comes to Murli, what is your way of listening to Murli?
உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் முரளி கேட்கக்கூடிய விதம் என்ன?
Everyone have the
No, it's different ways because I use many different ways to listen to the Murli.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக கேட்பாங்க. ஏன்னா நான் வெவ்வேறு வழிகள்ல வழிமுறைகளை Murali கேட்பதற்காக உபயோகிக்கிறேன்.
Of course, Murli is one of my favorite.
கட்டாயம் நிச்சயமாக Murali எனக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும்.
Amrit Vela and Murli. And I love Murli, but I listen to Murli in different ways, on different
அமிர்த வேளை மற்றும் Murali. ஆனா நான் முரளியை வித்தியாசமான வெவ்வேறு
few tips
times.
நேரங்கள்ல வெவ்வேறு விதமான
for us.
Like, for example,
முறையில கேட்பேன்.
உதாரணத்திற்கு
உதாரணமாக சில நேரங்கள்ல 7 வழிகள்ல கேட்கலாம்.
sometimes you can listen, there are 7 ways to listen to the Murli.
ஒரு வழி என்னன்னா, அத 4 பாடங்களாக, ஏன்னா பாபா நமக்கு 4 பாடங்களை ஒரு மணி நேரத்துல கற்றுக் கொடுக்கிறாரு.
One of the ways is to divide into subjects for, because Baba teaches us 4 subjects in 1 hour: Gyan, Yoga, Dharana, Service.
ஞானம், யோகம், தாரணை, சேவை. அதனால இந்த வழியில வெவ்வேறு விதமாக பிரித்து முரளியை கேட்கலாம்.
So you categorize it as you listen. That's one method.
இது ஒரு முறை.
And the second thing is creating question answers, like Didi Manmohini used to do.
இரண்டாவது விதம் என்னன்னா, கேள்வி பதிலை உருவாக்கி, அதாவது Didi மன்மோகினி அவர்கள் முரளி கேட்பது இவ்விதமாக இருக்கும்.
As you listen to the Murli, at the same time you create question answers.
அந்த நேரத்துல நீங்க கேள்வி பதில் உண்டு பண்ணி உங்கள் புத்தியை முழுவதுமாக விழிப்போடு இருக்க செய்யலாம்.
So your intellect is totally alert.
சில நேரங்கள்ல முரளியை நாம் கேட்ட பிறகு ஒரு 10 பாயிண்ட்ஸ் எடுத்து வைத்துக்கொண்டு அதை திரும்ப திரும்ப ஒரு நாள்ல 10 முறை அந்த 10 பாயிண்ட்டுகளையும் கேட்கலாம்.
So sometimes we can also write down 10 points from the Murli after we have heard, and then repeat that 10 points 10 times during the day, so that I am able to improve my power of hearing.
அதனால நம்முடைய சிந்தனை Murali பற்றியும் இருக்கும், சிந்தனை செய்யும் திறன் அதிகமாகும்.
But many most important thing is, when I'm listening to the Murli, I must have the awareness that God is speaking, I, the soul, I am listening.
ஆனா மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இறைவன் என்னோட பேசிட்டு இருக்காரு, நான் ஆத்மா கேட்டுட்டு இருக்கேன், இந்த விழிப்புணர்வோட நம்ம முரளி கேட்கணும்.
So if I have that awareness, my mind and intellect will not wander.
இந்த விழிப்புணர்வு இருக்கும்போது மனம் மற்றும் புத்தி எங்குமே அலைபாயாது.
Okay. For professionals,
இந்த கேள்வி நிறைய பிகேஸ்க்கு இருக்கு.
they find it difficult to find time to hear Murli.
எனக்கு முரளி கேட்பதற்கு நேரம் இல்லை.
Now, yeah, I know, hearing Murli is important, but my priority in my work is pulling me down.
எனக்கு தெரியும் முரளி கேட்பது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையின் முக்கியத்துவங்கள், என்னுடைய வேலை, அது என்னை முரளி கேட்காம விடுது.
No,
How will I?
நான் நினைக்கிறேன், ஒரு முறை இந்த உணர்வு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா, அதாவது ஆத்மா இறைவனை அறிந்து கொண்டால் மற்றும் ஆத்மா இது இறைவனுடைய மகா வாக்கியம் அப்படின்றத புரிஞ்சிட்டா அவங்க இதற்கு எந்த சாக்கு போக்கும் சொல்ல மாட்டாங்க.
yes, I think once you have recognized this lack of recognition, if that soul has recognized God, and if the soul has recognized this is God's version, they won't make any excuse.
ஏன்னா இது ஒரு பொக்கிஷம், இது வருமானம்.
Because the treasures, the income that I earn through the Murli is much more than what I earn by job.
Murali மூலம் எனக்கு கிடைக்கிற இந்த வருமானம் ஒரு பொக்கிஷம். நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கும் வருமானத்தை விட மிக அதிகமானது.
Still, if I go delay, there I need to find a
அப்படின்னா கூட நான் லேட்டாக போனேன்னா எனக்கு அங்கேயும் பிரச்சனை வரும்ல ஆஃபீஸில்.
ஆனா
test paper.
No, but that you can make your own arrangement, but not give any excuse.
நான் தாமதமாக இதை செய்தால் எனக்கு ஒரு சோதனை தாளாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய நேரத்தை சரி செய்து கொள்ள வேண்டும்.
So far, those who are in love with the Murli, in love with Baba, they will never make any excuse.
ஆனா ஒரு சாக்கு போக்கும் கூறக்கூடாது. இதுவரை யாராவது முரளியை கேட்க பிடித்தவர்கள், பாபா மீது அன்பு கொண்டவர்கள் எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்ல மாட்டாங்க.
Okay.
Yeah.
Okay. We will discuss something about Shubh Bhavna.
தீதி, நாம சுப பாவனை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
Baba last week was speaking regularly about Shubh Bhavna, creating good feelings and a good wish for other souls.
Baba ரெகுலரா போன முரளியில கூட சுப பாவனை பற்றி சொல்லிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு ஆத்மாக்காகவும் நல்ல உணர்வுகள் உருவாக்குவது.
Now, when this is practiced, something happening with some person, and I am creating intense Shubh Bhavna for them, but still the instance, what they did, is coming back to me in my mind.
இப்போ நான் ஒருத்தருக்காக சுப பாவனை உருவாக்குறேன் அப்படின்னா அவர்கள் செய்த விஷயங்கள் நான் மனதிலும் சுபபாவனை உருவாக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அவங்க எனக்காக செய்த விஷயங்கள் மனதில் வந்துட்டே இருக்கே.
No, first I must understand what is Shubha Bhavna?
முதலாவதாக நான் சுபபாவனை அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். பாருங்க, எனக்குள்ள நாம சேமித்து வைத்திருக்க வேண்டியது, என்னுள் போதுமான அளவு நேர்மறையான சக்தி நான் தக்க வச்சுக்கணும்.
What I need to have stock in myself. I need to have enough stock of positive energy.
எனக்குள் போதுமான அளவு நேர்மறையான எண்ணங்கள், சக்திகள் சேர்த்து வைக்கலன்னா என்னால் சுபபாவனை கொடுப்பதை பத்தி நினைக்க கூட முடியாது.
If I don't have enough positive thoughts, energy stored within myself, I Not think about having Shubha Bhavna, because then my mind, will think about the weakness of that soul together with having positive thoughts.
அப்ப பாருங்க, என்னுடைய மனமானது பலவீனத்தை தான் நினைக்கும். அந்த ஆத்மாவினுடைய பலவீனத்தை தான் நினைக்கும். நேர்மறையான எண்ணங்களோட அவர்களுடைய பலவீனத்தையும் நினைத்தால் என்னுடைய நேர்மறையான எண்ணங்கள் அந்த ஆத்மாவுக்கு போய் சேராது.
So why the positive thoughts that I have is not reaching that soul?
ஏன்னா நான் அவங்களுடைய குறைகளையும் சேர்த்து நினைக்கிறேன்.
Because I am also thinking about their defects, their weaknesses.
குறைகளையும் பலவீனங்களையும் சேர்த்து நினைக்கிறேன்.
So what reaches them is the negative thoughts I have, not the positive thoughts.
அதனால அவங்களுக்கு கொஞ்சம் அடைவது எதிர்மறையான எண்ணங்கள் தான். எனக்கு நேர்மறையான எண்ணங்கள் இல்லை. அதனால உங்களுக்கு உண்மையாகவே சுபபாவனை இருக்கணும்.
So that is why if you really want to have for someone, first of all, you must not think anything bad about that.
யாருக்காவது சுபபாவனை இருக்கணும் அப்படின்னா அவங்கள பத்திய மோசமான விஷயங்களை நினைக்கவே கூடாது. சுப என்ற வார்த்தையை 4 விதத்துல உபயோகிக்க முடியும்.
So use the word Shubha in four ways.
சுப சிந்தனை, சுப பாவனை.
Shubha Chintak, Shubha Chintan, and then only Shubha Bhavna is.
அதனால் எனக்கு என்னை பற்றி நல்ல விதமாக நினைக்க தெரியல அப்படின்னா மற்றவர்களுக்கு நான் நல்ல எண்ணங்களை கொடுக்க முடியாது.
So if I don't know how to think about myself, I cannot have good.
அது அவங்களை சென்று அடையாது.
Okay.
And it will not reach them.
உங்களுடைய மனபாவம், மனப்பக்குவம், மனப்பாங்கு எப்படி இருக்கு, அவங்கள பத்தி உங்களுடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கு, அதுதான் அவங்கள போய் சேரும்.
It will only what you have in your attitude about them will reach them, not the superficial thought.
மேலோட்டமாக இருக்கும் பாவனை உங்களோட உள்ளது.
Okay. So in the process of giving Shubh Bhavna, how will you guide someone?
அப்போது சுபபாவனை கொடுக்கக்கூடிய ப்ராசஸில் நீங்கள் ஒருத்தர் எப்படி கைட் பண்ணுவீங்க?
How I need to give Shubh
என்ன பண்ணணும்
So
Bhavna?
முதல்ல?
first of all, you have to have enough stock of positive thoughts, and so that you can think good about yourself.
முதலாவதாக உங்களுக்கு நிறைய நேர்மறையான எண்ணங்களின் ஸ்டாக் இருக்கணும். அதனால உங்களை பத்தி நீங்கள் நல்ல எண்ணங்களோட இருக்கணும். உங்களை பற்றிய சுப சிந்தனை First இருக்கணும்.
Shubha Chintak.
மற்றும் அந்த நேர்மறையான எண்ணங்களின் சேமிப்பு நீங்கள் முரளியின் மூலமாக தான் பெற்றுக்கொள்ள முடியும்.
You can be Shubha Chintak for yourself. And that stock of positive thoughts can be available only through Murli.
Murali தான் நேர்மறையான சக்தியை சேர்த்து வைத்துக் கொள்வதற்கான வழிமுறை. அதனால நான் அந்த நேர்மறையான சக்தியை போதுமான அளவு சேர்த்து வைத்துக் கொள்ளும் போது அது மற்றவங்களுக்கு தானாவே சென்றடையும், சென்று சேரும்.
Murli is the source of storing positive energy. So when I am able to store that positive energy enough, it will automatically flow to others.
நீங்க சுப சிந்தனையோடு இருக்கும் பொழுது சுப சிந்தனைகளாக மாற முடியும்.
When you are Shubha Chintak, you become Shubha Chintak.
மற்றவர்களுக்கான நல்ல எண்ணங்கள். அதனால நான் முரளியின் மீது மிகுந்த அன்பு கொண்டிருக்கணும்.
Good wishes for others. So I have to have so much love for Murli, churn the Murli, store that positive energy, that I don't have any space for
முரளியை சிந்தனை செய்து நேர்மறையான எண்ணங்களை சேர்த்து வைத்துக் கொள்ள நேர்மறையான சக்தியை சேர்த்து வைத்துக் கொள்ளணும். அதனால எதிர்மறையான எண்ணங்களுக்கு அங்க இடமே இருக்காது.
Okay. So is that like only having Shubh Bhavna I could serve someone?
அப்போது என்னால் சுபபாவனை இருந்தால்தான் மற்றவங்களுக்கு சேவை பண்ண முடியுமா?
No good thinking.
இல்லை, நல்ல எண்ணங்கள் எல்லாமே நம்ம எண்ணங்கள் சம்பந்தப்பட்டது.
It all starts with thoughts, because thought creates vibration, vibration reach others.
ஏன்னா எண்ணங்கள் அதிர்வலைகளை உருவாக்குகிறது.
எனக்கு சுபபாவனை கொடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, அப்போ என்ன பண்ணணும்?
I find it difficult to forgive people.
ஏன்னா நீங்க யார் மீதாவது வெறுப்பு கொண்டிருந்தீங்க, ஏதாவது எதிர்மறையான கசப்பான எண்ணங்கள் கொண்டிருந்தா அவங்கள நான் மன்னிக்கவே முடியாது, அதை மறக்க முடியாது.
No, the reason is because you hold some grudges, you hold some negativity, bitterness. So first of all, I have to forgive myself.
முதலாவதாக என்ன நான் மன்னித்து கொள்ள வேண்டும்.
Okay.
நீங்க ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் இருக்கீங்க, நிர்வாகமும் செய்றீங்க, நீங்க யோகியும்.
Didi, I can say like you are an administrator, but you are also a yogi.
அப்ப இது ரெண்டையும் எப்படி நீங்கள் சமநிலையில் கொண்டு வருகிறீர்கள்?
So how do you balance this? Because in the world, always the word administration go with a sense of controlling people.
administration, நிர்வாகம் அப்படிங்கிறது மற்றவர்களை கட்டுப்படுத்துவது, மற்றவர்களை செய்ய வைப்பது.
No, but see, in Raj Yoga, we use we are instrument.
பாருங்க, ஆனா பாருங்க, இந்த ராஜயோகத்துல நாம் நம்மை ஒரு கருவியாக தான் உபயோகிக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம். நான் எதுவுமே செய்யறதில்ல, பாபா தான் செய்பவர், செய்விப்பவராக இருக்கிறார்.
I am not doing anything. Baba is Karan Karavanhar.
அவர் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்யறாரு, செய்ய வைக்கிறாரு.
He is the one who does and gets it done. So that instrument consciousness
அதனால அந்த கருவி என்ற உணர்வு நம்மை லேசாக வச்சிருக்கு.
keeps you light.
அதனால நீங்க தான் எதையும் செய்வீங்க அப்படின்றத நீங்க எடுத்துக்க மாட்டீங்க.
So you don't, claim anything as yours.
அந்த கருவின்ற உணர்வு நம் சாதாரண உலக வாழ்க்கையில வர்றதில்ல.
So that instrument consciousness does not come in Laukik life.
Okay.
Yeah, because we have not just administration, but we also have certain discipline so that you follow that keeps it balanced.
ஏன்னா நிர்வாகம் என்றால் சில விதிமுறைகள் இருக்கின்றன. அதை பின்பற்றுவது சமநிலை இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும்.
Okay.
நான் யாருக்கோ கரெக்ஷன் கொடுக்குறேன், அது ஆஃபீஸாக இருந்தால் நான் ஈஸியாக சொல்ல முடியும், சார் நீங்கள் செய்யறது தப்பு, நீங்கள் இப்படி செய்யக்கூடாது, நீங்கள் வந்து இதை செய்யலை, நீங்கள் இதை சரியாக செய்யலை அப்படின்னா நீங்கள் இந்த ஆஃபீஸை விட்டு போயிடுவீங்க.
Didi, like when I correct someone, you find a way. Now, so if it is office, I can say like, boss, this is not you are supposed to do. Please do this way.
என்னால் அப்படி சொல்ல முடியும் ஆஃபீஸில்.
If you're not going to do this, you will not leave.
இது வந்து ஒரு ஆர்கனைசேஷனில் ஈஸியாக இருக்கும்.
Now, this is very easy in an
ஆனால் பாபா வீட்டில்
No, this
இல்ல, மற்றவர்களை
organization.
is not the way to deal with others.
கையாளுவது இப்படி இந்த விதத்தில் இருக்கக்கூடாது.
We have to be an example.
நம்ம
Okay.
Like God always teaches us, you must have sweetness.
மத்தவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். பாருங்க, இறைவன் நமக்கு எப்பவுமே கற்றுக் கொடுக்கிறாரு.
So if you want to correct someone, you have to be on the right track.
நாம இனிமையானவங்களா இருக்கணும். மற்றவர்களை நீங்க திருத்த நினைக்கும் போது நீங்க சரியான பாதையில உங்களை முதல்ல செலுத்தணும்.
So if I'm not on the right track, say for example, you are making mistake yourself, but it's because you are bossy and try to correct others and they will not listen to you.
நான் சரியான பாதையில போல அப்படின்னா, உதாரணமாக நீங்க தவறு செய்யும் போது நீங்க அதிகார தோரணையோட இருப்பது, அப்படி இருந்து மற்றவர்களை திருத்த முயற்சி செய்யும் போது அவங்க நீங்க சொல்றது கேட்க மாட்டாங்க.
You need to have so much of humility.
உங்களுக்கு மிகுந்த பணிவு இருக்கணும்.
As Prakash Mani Dadi even to your grandchildren, if you want to correct, you must have so much of humility.
தாதி Prakashmani சொல்லுவாங்க, உங்க பேர குழந்தைகளை சரி செய்ய சரியான பாதையில இருக்கணும் அப்படின்னு நீங்க விரும்பினா உங்ககிட்ட அந்த அளவு பணிவு இருக்கணும்.
Otherwise, you will provoke ego in them and they will challenge.
அப்பதான் அவங்கள திருத்த முடியும். இல்லைன்னா நீங்க அவங்களோட ஈகோவை தட்டி இழுத்துருவீங்க.
So we cannot correct people, we can only suggest.
அப்ப அவங்க எதிர்த்துருவாங்க. நான் மற்றவங்களை திருத்த செய்ய முடியாது.
Okay. So we'll have a rapid fire round.
இப்போ நம்ம ஒரு rapid Fire round, நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அந்த வார்த்தை சொல்லும் பொழுது உங்கள் மனசில் யார் வராங்களோ என்ன விஷயம் வருதோ அதை நீங்கள் சொல்லணும்.
I'll say a word. You say like what comes to your mind instantly. Okay. Madhuban.
Madhuban அப்படின்னா
முரளி.
Madhuban, Murli, Baba.
Baba,
Baba is father.
Baba என்னுடைய தந்தை.
Mama.
Mama, goddess of knowledge.
mamma ஞான தேவதை.
Okay. Pandav.
Pandav Bhavan,
Pandav Bhavan is our corporeal home.
Pandava Bhavan நம்முடைய வீடு.
Okay. Jagdish Bhai.
Jagdish Bhai
Jagdish சகோதரர்
is the chief spokesperson.
தலைமை செய்தி தொடர்பாளர்.
Okay. Dadi Prakash Mani.
தாதி Prakashmani வாழும் தேவதை.
Dadi Prakash Mani, living angel.
Dadi Janki.
தாதி Janaki ஞான ஸ்வரூபம்,
Dadi Janki, embodiment of wisdom,
Dadi Gulzar.
embodiment of silence.
அமைதியின் ஸ்வரூபம்.
Didi Manmohini.
தீதி மன்மோகினி இறைவன் மீது ஆழ்ந்த அன்பு,
Love for God.
Okay. Brij Mohan Bhai.
Brij Mohan Bhai, entertainer.
மற்றவர்களை entertain செய்பவர்.
Nirvair Bhai.
Peace.
Full.
Okay, Ramesh Bhai.
Ramesh சகோதரர் எப்போதும் ட்ரஸ்டியாக இருப்பவர்.
By always trust.
Mohini Didi.
மோகினி சகோதரி நகைச்சுவையோடு இருப்பவர்.
When jovial.
Jayanti Ben.
பறக்கும் தேவதை.
Flying angel.
Okay. Thanks a lot, Didi.
நன்றி தீதி.
It was a lot of insightful experience gathered.
ரொம்ப அழகான ஆழமான கருத்துக்களை தெரிவிச்சிங்க. ரொம்ப கேஷுவலாக இருந்தது, ரொம்பவே சுலபமாக இருந்தது.
It was so casual and all the information to good Thanks a lot for being with us.
உங்களுடைய ஞானம் பிறருக்கும் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கு.
Hope whoever listens will get enlightened and they will be able to take lot of inspiration to make their life worth diamond.
இதை கேட்டுட்டு இருப்பவங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டிருக்கும். அவங்களுடைய வாழ்க்கை வைரத்திற்கு சமமாக மாற்றுவதற்கான தூண்டுதல் இதிலிருந்து அவங்க எடுத்திருப்பாங்கன்னு நம்புறேன்.
Thank you.
Thank you.
Om Shanti.
Om Shanti.